சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல.
77ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். யூதரும் இஸ்ரவேல் தேசத்தாரும் உன்னோட வியாபாரம் பண்ணி மின்னீத் பன்னாக் என்கிற ஊர்களில் கோதுமையையும் தேனையையும் எண்ணெயையும் பிசின் தைலத்தையும் உன் தொழில் துறைக்கு கொண்டு வந்தார்கள். அல்லேலூயா. பாருங்க, அந்த இஸ்ரவேல் மக்கள் அவங்க யூதர் என்று அழைக்கப்படுவாங்க. யூதர்கள், அந்த இஸ்ரவேல் மக்களும் அந்த யூதர்கள், இஸ்ரவேல் நாட்டில் வாழ்கிற அந்த யூதர்கள் அவங்க வந்து எங்கே என்ன கொண்டு வந்தாங்கன்னு சொல்லப்பட்டாங்க. உன்னோட வியாபாரம் பண்ணி பாருங்க, மின்னி பன்னாக் அந்த ஊர் பேர். அந்த ஊரில் வந்து கோதுமை நிறைய விளையுது. கோதுமையும் தேனையும் எண்ணெயையும் பிசின் தைலத்தையும் உன் தொழில் துறைக்கு கொண்டு வந்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நாளில் வந்து இப்போ நம்ம ஊர்களில் சில இடங்கள் சந்தை விற்பாங்க. சந்தையில் பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் வரும். சந்தையில் எல்லா பொருளையும் வாங்கலாம். அதே போல் அந்த சந்தை, அந்த ஊரில் முக்கியமான சந்தைகள், ஒரு பெரிய சந்தை. அந்த சந்தையில் யார் வரலாம் வரக்கூடாதுங்கிறது வந்து அங்கே ஒரு கட்டுப்பாடு உண்டு. அதாவது கட்டுப்பாடு எப்படின்னு கேட்டால், இந்த ஏரியாவில் உள்ளவங்க இந்த சந்தையில் கலந்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம். அப்போ அந்த சந்தையில் வந்து வியாபாரம் பண்ணணும், பொருளை விற்கணும்னா அவங்க என்ன பண்ணணும், அவங்களோட ஒரு உடன்படிக்கை இருக்கணும். அந்த நாட்டோட ஒரு உடன்படிக்கை இருக்கணும். உடன்படிக்கை இருந்தால் தான் அந்த நாட்டில் என்ன பண்ணணும், அந்த பொருளை கொண்டு சந்தையில் விற்க முடியும். அந்த உடன்படிக்கை இல்லாட்டா அவங்க என்ன பண்ண முடியாது, அந்த பொருளை அங்கே கொண்டு வர முடியாது. அப்போ அந்த இஸ்ரவேல் நாட்டில் உள்ள அந்த யூதர்களுக்கு அந்த சந்தையில் விற்கிறதுக்கு ஒரு உடன்படிக்கை இருந்தது. அதனால தான் அவங்க என்ன பண்ண, கோதுமையை கொண்டு அங்கே விற்கிறாங்க. கோதுமைன்றது நமக்கு முக்கியமான ஒரு உணவுப் பொருள், ஒரு ஆகாரம். அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா எண்ணெய் முக்கியமானது. பார்த்தீங்கன்னா எண்ணெய் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் தேவை. இன்னைக்கு வீட்டில் குழம்பு தாளிக்கணும்னாலும் நமக்கு எண்ணெய் தேவைப்படுது, தலைக்கு எண்ணெய் தேவைப்படுது. அதே மாதிரி ஏதாவது இன்னைக்கு பலகாரம் எல்லாம் சுடுறதுக்கு கண்டிப்பாக எண்ணெய் தேவைப்படுது.
அதே போல் அந்த எண்ணெய், முக்கியமான எண்ணெய் கோதுமை, இந்த ரெண்டு பொருளையும் கொண்டு அவங்க தேசத்தில் நல்லா விளையுது. அந்த இஸ்ரவேல் நாட்டோட யார் உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாங்களோ அந்த பண்ணி இருக்கிற உடன்படிக்கை பண்ணி இருக்கிறவர்களுடைய தேசத்துக்கு அவங்க அந்த பொருளை கொண்டு என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. இன்னைக்கு ஒருத்தன் வியாபாரம் பண்ணணும்னா கூட அனுமதி இல்லாமல் என்ன பண்ண முடியாது, வியாபாரம் பண்ண முடியாது. இப்போ எந்த தேசம் அந்த நாட்டு மக்களோட அந்த அவர்களோட உடன்படிக்கை இருக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த உணவுப் பொருளை கொடுப்பாங்க. அப்போ அந்த சந்தையில கொண்டு அவங்க என்ன பண்றாங்க, விற்பனை செய்திருக்கிறாங்க. அதில் முக்கியமாக பாருங்க, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தேன் கூட அங்கே நிறைய கிடைக்கும் பொழுது, பிசின் தைலம். அப்போ இதெல்லாம் கொண்டு அவங்க கொடுக்கணும்னா அவங்களோட என்ன பண்ண, எந்த இப்போ இன்னைக்கு உலக நாடுகளில் பார்த்தீங்கன்னா எந்த நாடு எந்த நாடோட உறவு வச்சுக்கோ அந்த நாடுகளுக்கு என்ன பண்ணுவாங்க, உலக இப்போல்லாம் வந்து இந்த பொருளுக்கு மேலாக என்ன வந்துருச்சுன்னா இன்னைக்கு பெரிய பெரிய அணு ஆயுதங்கள் அவைகள்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த தன்னோட உடன்படிக்கை வைத்திருக்க நாட்டுக்கு அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் இந்த இந்த அந்த நாளில் சொல்லப்பட்ட இது பார்த்தீங்கன்னா கோதுமை, தேன், எண்ணெய் இதெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இஸ்ரவேல் நாட்டிலேருந்து அந்த சந்தையில் கொண்டு விற்றுருக்குறாங்க. அந்த அளவுக்கு அவங்க இன்றைக்கும் அவங்க அந்த மாதிரி பொருள்கள் தானிய வகையில் என்ன பண்ண, இந்த இஸ்ரவேல் நாடு சிறந்து விளங்கி கொண்டு தான் இருக்கு. அப்போ யார் யார் அவங்களோட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாங்களோ அவங்க நாட்டுக்கு அந்த பொருள்லாம் கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. இப்போ அதிகமான ஒரு நமக்கு தேவை, முக்கியமாக மனுஷனுக்கு தேவை உணவு. கண்டிப்பாக இல்லைன்னா வாழ முடியாது. இந்த உணவு கண்டிப்பாக தேவை. இப்போ இந்த உணவு உற்பத்தியில் இன்னைக்கு பாருங்க, தலை சிறந்து ஒரு விளங்குகிற நாடாக அந்த இஸ்ரவேல் நாடு இருக்கு. அந்த யூதர்களுக்கு அந்த இந்த பாலைவனமான அந்த நாட்டில் ஏதோ ஒரு சில பகுதியில் மட்டும்தான் கோதுமை விளையிறதா இருந்திருக்கு. ஆனால் இப்போ அந்த பாலைவனமாக இருக்கிற பகுதியை கூட என்ன பண்ணிட்டாங்க, சோலைவனமாக மாற்றிட்டாங்க. அங்கே சரியான அந்த நாளில் வந்து கடவுள் வந்து மழையை பெய்ய வைத்து அந்த மலைகளில் மழை பெய்து மழையினால் கோதுமை விளைஞ்சிருக்கு அந்த காலகட்டத்தில். ஆனால் இப்போ மழை இல்லைனாலும் கடல் தண்ணியை சுத்தம் பண்ணி அந்த தண்ணியிலேருந்து சொட்டு நீர் பாசனம் மூலமாக புதிய விளைச்சலை ஏற்படுத்தி தானிய உற்பத்தி பண்ணி வச்சுருக்காங்க அந்த நாடு. அது உலகத்திலே ஒரு ஒரு பேசும் பொருளாக ஒரு இன்னைக்கு விளங்குது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஞானத்தை அறிவை அந்த யூதர்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கிறார். அப்பேற்பட்ட அந்த மக்களோடு யார் அதிகமான ஒரு உறவை வைத்திருக்காங்களோ அவங்களுக்கு உணவுப் பொருளை அவங்க கொடுக்கறதுக்கு என்ன பண்ணுவாங்க? கொடுப்பாங்க கண்டிப்பா. அதே போல கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே அப்படின்னு நம்ம சொல்லும்போது கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனத்தோடு நம்ம இன்னைக்கு அதிகமான ஒரு உறவு வைத்திருக்கும் போது நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்போது அவங்க நமக்கு என்ன பண்ணுவாங்க? ஒரு உதவி செய்வாங்க. இப்போ இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க நிறைய பேர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அப்போ இந்த யூதர்களை போல அவங்க கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுது. அன்னைக்கு நம்ம இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்ததுனால கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுது. இந்த கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் இன்னைக்கு நமக்குள்ளே நிறையா கிறிஸ்தவர்களுக்குள்ளே சரியான ஒரு உறவு இல்லை. நம்ம உலகத்தாரோட அநேகரோட உறவு வைத்திருந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகளோட சரியான உறவு இல்லைங்க. கர்த்தருடைய பிள்ளைகளோடு ஒரு ஐக்கியம் வைத்திருக்க வேண்டும். ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள், கர்த்தருடைய கிறிஸ்துவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அநேகர் இருக்கு. அவங்களோட நம்ம உண்மையான உறவு வைத்திருக்கும் போது நம்ம கஷ்ட காலங்கள்ல அவங்க மூலமா நமக்கு உதவிகள் நம்ம கர்த்தர் கொடுப்போம். அதே போல இந்த யூதர்களோட யார் அதிகமாக ஒரு உறவு வைத்திருந்தாங்களோ அவங்கெல்லாம் இந்த கோதுமையை பெற்று என்ன பண்ணியிருக்காங்க, அந்த நாட்டு மக்கள் அந்த அவங்க பட்டினி இல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாங்க. அதே போல கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள் அநேகர் இருக்கிறாங்க. அவர்களோடு நாம் உடன்படிக்கை பண்ண வேண்டும். அவர்களோடு உடன்படிக்கை பண்ண வேண்டும். அப்படி இருக்கும்போது நம்ம கஷ்டங்கள் வரும்போதும் அவர்கள் நமக்கு சில உதவிகளை செய்வாங்க. ஏன்னா அவங்ககிட்ட அந்த ஆசீர்வாதம் இருக்கும், அவங்க நமக்கு கொடுத்து உதவி பண்ணுவாங்க. அவங்களோட ஒரு ஐக்கியம் இல்லாமல் இருந்தால் கஷ்டகாலம் வரும்போது போய் எனக்கு ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, ஒரு 5000 ரூபா கொடுங்கங்க அப்படின்னு கேட்டால் அவன் தருவானா? தரமாட்டான். அப்போ கஷ்ட காலங்கள் மனுஷனுக்கு எப்போ வரும்னு தெரியாது. ஆனால் அந்த காலத்தில் உதவி செய்கிறதுக்கு தான் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, இப்படிப்பட்ட இந்த யூத ஜனங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் இன்னைக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம நல்லா இருக்கும்போது இப்போவே அவர்களோடு ஒரு நல்ல ஐக்கியம் வைத்திருந்தா ஒரு காலத்தில் நமக்கு ஏதாவது கஷ்ட நஷ்டங்கள் வரும்போதும் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, நம்ம கேட்ட உதவி செய்வாங்க. இப்போவே அவர்களோடு நம்ம ஒரு ஐக்கியம் இல்லாமல் இருக்கும்போது கஷ்ட காலம் வரும்போது நம்ம உதவி செய்ய யாருமே முன்வர மாட்டாங்க. ஆகவே இது ஒரு வாக்குத்தத்தம் மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாசத்துல எடுத்துக்கலாம். பாருங்க, யூதர் இஸ்ரவேல் தேசத்தாரும் யாரோட வியாபாரம் பண்ணாங்க? அவர்களோடு ஐக்கியமாக இருந்த அந்த நாட்டு சந்தையோட என்ன சந்தையில் அந்த மக்களோட வியாபாரம் பண்ணி என்ன பண்ணுறாங்க, அந்த மின்னித் பொன்னாக்குன்ற ஊர்களில் விளையிற கோதுமை, தேன், எண்ணெய், பிசின் தைலம் இதெல்லாம் கொண்டு என்ன பண்ணுறாங்க, அங்கே கொண்டு வியாபாரத்துக்கு வச்சு என்ன பண்ணுறாங்க, அவங்க அவங்களுடைய வாழ்க்கையும் பெருக்கிறாங்க, அந்த நாட்டு மக்களுக்கும் அது தேவைகளை பூர்த்தி செய்கிறாங்க. அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் நிறையா தேவைகள் இருக்குது. நம்முடைய ஐக்கியம் இன்றைக்கு யாரோட இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது வேதம் சொல்கிறது, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது என்று சொல்லி யோவான் எழுதின சுவிசேஷம் சொல்லப்படுது. இப்போ நம்ம ஐக்கியம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாக இருங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஆண்டுடைய பிள்ளைகளாகிய நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்குள்ளே ஒரு சரியான ஒரு அன்பு இல்லை. ஆண்டவருடைய பிள்ளை கிறிஸ்தவனாக இருக்கிற அநேகர் என்ன பண்ணுறாங்க, ஒரு கிறிஸ்தவன் பார்த்தா ஒரு வணக்கம் சோத்திரம் சொல்கிறது இல்லை, திரும்பி போயிடுறான். ஆனால் நமக்குள்ள உறவு இருந்தால் தான் ஒரு கஷ்ட காலத்தில் வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்ய முடியும். அவ எனக்கு கஷ்டமே வராதுங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவான். கஷ்டம் வராத யாருக்குமே கஷ்டம் வராமல் இருக்கு, எப்படியா ஒரு நாள் கஷ்டம் வரத்தான் செய்யும். ஆகவே நமக்கு அந்த காலங்களில் உதவி செய்கிறதுக்கு நமக்கு ஐக்கியம் கண்டிப்பாக தேவை. அதனால் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா யோவான் எழுதின முதலாம் நிருபத்தில் சொல்லப்பட்டிருக்குது, 3ஆம் வசனத்தில், நீங்களும் எங்களோட ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம ஐக்கியம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடும் அவருடைய நம்ம இந்த உலகத்தை படைத்த பிதாவோடும் நம்ம ஐக்கியம் இருக்க வேண்டும். நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்ம சொந்தகரா இரட்சகராக நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம ஐக்கியம் சரியா இந்த உலகத்தை படைத்த அந்த பிதாவோடு நம்ம ஐக்கியம் இருக்கும். அப்போ இயேசு கிறிஸ்து மேலே சரியான அன்பு உறவு இல்லாவிட்டால் அந்த பிதாவோட நம்ம அந்த ஐக்கியம் கிடைக்காது. அப்போ இயேசு கிறிஸ்துவ உண்மையாக தேடுறவங்க ஆராதனை செய்து ஆண்டவர் மையப்படுத்தும் போது இந்த உலகத்தை படைத்த கடவுள் பிதாவாகிய தேவன் என்ன அவரே சொல்றாரு, எனக்கு ஒரு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவார் சொல்லியிருக்காரு. இப்போ ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறவனை கனம் பண்ணுறவனை விட கனம் பண்ணுறது கூட பிதா தான். இப்போ இயேசு கிறிஸ்துக்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். அவர் தன்னுடைய ஜீவனை நமக்காய் கொடுத்தார். சிலுவையில் ரத்தத்தை சிந்தினார். நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக அவர் ரத்தம் சிந்தினார். அதை விசுவாசிக்கும் போது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் ஊழியத்தை செய்யும் போது அந்த ஊழியத்தை செய்கிறவனை கூட அந்த பிதாவாகிய தேவன் கனம் பண்ணுவார் சொல்லி இந்த இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அப்போ அந்த இயேசு கிறிஸ்துவோடு சரியான ஐக்கியம் நமக்கு இன்றைக்கு இருக்குதா?
அவரோடு ஐக்கியம் இருந்தா அந்த கனத்தை அந்த பிதாவாகி தேவன் கொடுப்பார். அப்போ நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய பட்டினி பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் நமக்கு உணவு, சரியான கோதுமை எண்ணெய் கொடுப்பதற்கு அந்த பிதாவாகி தேவன் நமக்கு ஆயத்தமாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவோடு நம்ம உறவு சரியாக இருந்தால் தான் நம்ம ஒரு காலத்துலையும் என்ன பண்ண மாட்டோம், பஞ்சம் பட்டினி வரும்போது கூட பட்டினி இருக்க மாட்டோம். நம்முடைய தேவைகளை ஆண்டவர் சந்திப்பார். ஆகவே இஸ்ரவேல் அன்றைக்கோட ஒரு வசனத்தை நான் படிக்கும்போது ஆண்டவர் அந்த எசேக்கியேல் புஸ்தகத்தில் பாருங்க, ஒரு வசனத்தை படிக்கும்போது காலையில் ரொம்ப அதை பார்த்தேன். எப்படின்னு கேட்டால், நீங்கள் இனிமேல் ஜாதிகளுக்குள்ளே பஞ்சத்தினால் உண்டாகும் நிந்தை அடையாதபடிக்கு விருட்சத்தின் கனிகளையும் வயலின் பலன்களையும் பெருக பண்ணுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். பாருங்க, 29 வசனம், உங்கள் அசுத்தங்களை எல்லாம் நீக்கி உங்களை ரட்சித்து உங்கள் மேல் பஞ்சத்தை கட்டளையிடாமல் கோதுமையை வரவழைத்து அதை பெருக பண்ணி. எசேக்கியேல் 36 அதிகாரத்தில் 29-30 சொல்லப்பட்டது. இப்போ ஆண்டவர் உண்மையா நம்ம ஆண்டவரோட ஒரு இயேசு கிறிஸ்து மேல உண்மையான அன்பு வச்சு, அவர் எனக்காக இந்த உலகத்துல வந்தார், அவர் என் பாவங்களுக்காக சிலுவையில மரித்தார், அவருடைய இரத்தத்தினால் நான் கழுவப்பட்டிருக்கிறேன், அவர் எனக்கு ஜீவனை கொடுத்தார், எனக்கு சுகத்தை கொடுத்தார் அப்படின்னு அவர் மேலே என்ன பண்ணோம், நம்ம நன்றி உள்ளவர்களாக இருந்து அவரை உண்மையாக தேடும்போது ஒவ்வொரு நாள் ஆராதனையிலையும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நம்ம ஆராதனையில் கலந்து கொண்டு அவரோடு ஐக்கியமாக இருக்கும்போது ஞானஸ்நானம் எடுத்து அவரோடு அந்த அவர் கொடுத்த அந்த ஐக்கிய விருந்து திருவிருந்தில் நம்ம கலந்து கொள்ளும் போதும் அவர் நமக்கு என்ன பண்ணுறாரு, நம்முடைய அசுத்தங்களை அவர் நீக்கி என்ன பண்ணுறாருன்னா கோதுமையை வரவழைக்கிறார், தானியத்தை நமக்கு வரவழைக்கிறார். நம்ம வீட்டில் இன்னைக்கு நம்ம ஊரில் அதிகமாக சாப்பிட்றது அரிசி. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், சில பேர் குடும்பங்களில் அன்னன்னைக்கு கடையில் அரிசி வாங்கி சாப்பிட்றவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு நல்ல வருவாய் மாதம் மாதம் சம்பளம் வர்ற மாதிரி ஒரு ஆசீர்வாதம் வந்தால் மொத்தமாக என்ன பண்ணுவோம், ஒரு மாதத்துக்கு ஸ்டாக்காக வாங்கி வச்சுருவாங்க அரிசி சில குடும்பங்களில். அது ஆசீர்வாதம் தானே. ஒவ்வொரு நாளும் சில பேர் கூலி வேலை செய்கிறவங்க அன்னன்னைக்கு அரிசி வாங்கி அன்னன்னைக்கு காய்கறி ஜாமான் பருப்பு வாங்கி வீட்டில் குழம்பு வைக்கிறாங்கன்னா, அது நாளைக்கு வேலை இருந்தால் உண்டு, வேலை இல்லைன்னா அவங்களுக்கு சாப்பாட்டு கடன் வாங்கணும், இப்படி கஷ்டப்படுவோம். இப்படிப்பட்ட இந்த ஒவ்வொரு நாளும் வாங்கி வாங்கி செய்கிற உங்களை ஒரு மாதத்துக்கு ஸ்டாக் வைக்கிற அளவுக்கு கோதுமையை என்ன பண்ணார், அந்த அரிசியை உங்களுக்கு கொடுப்பார். அவர் மேலே உண்மையான அன்பு வைத்து அவரோடு ஐக்கியம் வைத்திருந்தா, ஆண்டவர் மேலே ஐக்கியம் வைத்திருந்தா இந்த ஆசீர்வாதத்தை இந்த கனத்தை பிதாவாகி தேவன் தருவார். அப்போ இந்த உலகத்தில் நம்ம உண்மையாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க ஆசீர்வாதம் இல்லாமல் சரியான வீட்டில் ஒரு மாதத்துக்கு தேவையான ஆகாரங்கள் நமக்கு வாங்க முடியல அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு நாளும் அப்பப்போ நம்ம ஒரு நாள் இருக்குது, ஒரு நாள் இல்லை, இப்படி நிறைய பேர் வாழ்க்கை இருக்குது. இதெல்லாம் போய் ஆண்டவர் பாருங்க, இந்த 36 அதிகாரத்தில் 28 படிக்கிறேன். உங்கள் பிதாக்களுக்கு நான் கொடுத்த தேசத்திலே நீங்கள் குடியிருப்பீர்கள், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள், நான் உங்கள் தேவனாயிருந்து உங்கள் அசுத்தங்களெல்லாம் நீக்கி உங்களை ரட்சித்து உங்கள் மேல் பஞ்சத்தை கட்டளையிடாமல் கோதுமையை வரவழைத்து அதை பெருக பண்ணி நீங்கள் இனிமேல் ஜாதிகளுக்குள்ளே பஞ்சத்தினால் உண்டாகும் நிந்தை அடையாதபடிக்கு விருட்சத்தின் கனிகளையும் வயலின் பலன்களையும் பெருக பண்ணுவேன். அப்போ அவரு மனசு வச்சாதான் வயலில் கூட விளைச்சல் அதிகமாகும், கோதுமை அதிகமாக விளையும், நெல் அதிகமாக விளையும், கனிகள் பழங்கள். இன்றைக்கி நம்ம கடையில் போய் என்ன பண்ணுறோம், நிறைய பழங்களை வாங்கி சாப்பிட்றோம், உடம்புக்கு நல்லதுன்னு. அப்போ இந்த மரங்கள் நிறைய பழுக்க வைக்கணும்னா கூட அவருடைய கிருபை இல்லாவிட்டா அந்த மரங்கள் பழுக்காது. நம்ம கூட வீட்டில் எத்தனையோ மரங்களை வைக்கிறோம். ஆனால் சில பேர் வீட்டில் அந்த மரங்கள் வச்சு பெருசாக வளர்ந்துருக்கு, ஒரு காய் காய்க்க மாட்டேங்குது. எத்தனை பேர் சொல்கிறாங்க. அதுக்கு எவ்வளோ மருத்துவம் உரங்கிறெல்லாம் போட்டு சில பேர் பார்க்குறாங்க. அப்படி கூட அந்த மரங்கள் பழுக்காத மரங்கள்லாம் இருக்குது, வெட்டி போட்டுறாங்க. ஆனால் சில இடங்களில் பாருங்கள், நல்ல பழம் பழுத்து கிடக்கும். மாம்பழம், கொய்யாப்பழம், பப்பாளி, இப்படி நிறைய பழ வகைகள், பலாப்பழம், இதெல்லாம் வந்து சில இடங்களில் தோட்டங்கள் வச்சு வீட்டுக்கு பின்னாடி தோட்டம் மாதிரி வச்சு நல்ல பழம். அப்போ இந்த மாதிரி பழ வகைகளை என்ன பண்ணுறாரா, நிறைய என்ன பண்ணுறார் ஆண்டவர், ஆசீர்வாதத்தை கொடுக்குறார். அந்த மரத்தை நம்ம வீட்டின் பொருளை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் மேலே நாம் நம்பிக்கையாக இருக்கும்போது, ஆண்டவரோட ஐக்கியமாக இருக்கும்போது இந்த மரங்களில் பழுக்கிற பழங்களை என்ன பண்ண அதிகமாக பழுக்கும்படி செய்கிறார். அதே மாதிரி நம்ம வயலில் இன்னைக்கு நெல், கோதுமை, பலவித தானியங்களை விளைவிக்கும் போது அங்கேயும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார், பெருக பண்ணுறார், அதிகமாக பெருக பண்ணுகிறார். ஆகவே இந்த ஆசீர்வாதங்கள்லாம் நமக்கு வேணும்னா நம்ம ஐக்கியம் ஆண்டவரோடு இருக்கணும். எப்பொழுதும் நம்ம ஐக்கியம் ஆண்டவரோடு இருக்கணும். நம்ம ஆண்டவரோடு ஐக்கியம் வைத்திருந்தால் ஆண்டவர் நிச்சயமாக நம்ம பஞ்சம், அநேக இடங்களில் பஞ்சங்கள் தலைவிரித்து ஆடுது. இன்றைக்கி ஆப்பிரிக்கா மற்ற தேசங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறையா பஞ்சத்தில் ரொம்ப கஷ்டப்படுற மக்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம இடங்களில் கூட ஓரளவுக்கு குறையில்லாமல் சாப்பிட்றோம். ஆனால் நம்ம இடங்கள்லேயே சில மக்கள் கொஞ்சம் கஷ்டப்படுற மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனாலும் ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களை ஆசீர்வாதத்தை நான் என்ன பண்ணுவேன், அந்த யூதர்கள் வந்து அந்த சந்தையில் வந்து விற்கும்படி என்ன பண்ண, அவங்களோட உறவு இருக்கிற அந்த சந்தையில் அவங்க கோதுமை விற்கும்போது அந்த நாட்டில் அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, இப்போ நமக்கு பொருள், நம்ம கையில் காசு இருக்கலாம், காசு இருந்தாலும் அரிசி கடையில் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது? அப்போ அப்படிப்பட்ட மக்களோடு நம்ம உறவு வைத்திருக்கும் போது தான் அவங்க பொருளை கொண்டு நம்ம இடத்துல என்ன பண்ணுவாங்க, விற்பாங்க. காசு இருந்து கூட பொருள் வாங்க சாப்பிட முடியாமல் எவ்வளோ பேர் இருக்கிறான். அதனால காசு வச்சிருக்கலாம், பணம் இருக்கலாம், ஆனால் பொருள் கிடைக்காம இப்போ இந்த கொரோனா டைம்லாம் வரும்போது பாருங்க, எவ்வளோ பேர் காசு வச்சுருந்தான், ஆனால் பொருள் கிடைக்கல. பொருள் எவ்வளோ இடங்களுக்கு கிடைக்காம எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஆகவே நம்ம ஆண்டவரோட ஒரு உண்மையான ஐக்கியம் வைத்திருந்தால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட ஐக்கியம் வைத்திருந்து உண்மையாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை வாரந்தோறும் ஆண்டவர் தேடுகிறவர்களாக இருந்தால் அவரோடு ஐக்கியம் வைத்திருக்கணும். அதே மாத்திரமல்ல, ஒவ்வொரு மாதமும் திருவிருந்து எடுத்து அவரோடு ஐக்கியமாக இருந்தால் நமக்கு பஞ்சமே இருக்காது. பஞ்சம் இல்லாதபடி என்ன பண்ணுவார், நமக்கு உணவு கொடுப்பார். தேவையான அரிசி வீட்டில் இருக்கும், தேவையான காய்கறி பொருட்கள் என்ன பண்ணும், ஸ்டாக்காக இருக்கும்படி நம்மை ஆஸ்வதிப்பார். அந்த ஆசீர்வாதத்தை என்ன பண்ணுவார், பிதாவாகிய தேவன் என்ன பண்ணுவார், நம்மை கனம் பண்ணுவார். உண்மையாக நம்ம அன்பு வச்சிருந்த ஆண்டவர் மேலே. அப்போ இந்த வேதம் சொல்கிறது, இயேசு கிறிஸ்து நாமமெல்லாம் வேறொரு நாமம் கட்டளையிடப்படலாம். ஒரு மனுஷன் காப்பாற்றப்பட வேண்டுமானால் இந்த பூமியில இயேசு கிறிஸ்து நாமம் இல்லாமல் வேறு கட்டளையிடப்படவில்லைன்னு சொல்லுவார். அப்போ இயேசு கிறிஸ்துவை தான் பிதாவாகிய தேவன், இந்த உலகத்தை படைத்த கடவுளாகிய பிதாவாகிய தேவன் இந்த பூமியில அனுப்புனார். அவரை ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிக்கிறவனுக்கு அவர் பிதாவாகிய தேவன் என்ன பண்றாரு, அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் அவர் கொடுக்கிறார். இம்மையில மாத்திரம் மறுமையில் நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்த ஆண்டவர், அந்த வாக்குக்கு நம்ம பாத்திரவான்களாய் மாற வேண்டுமானால் நம்முடைய ஐக்கியம் ஆண்டவரோடு இருக்க வேண்டும். நம்ம ஐக்கியம் ஆண்டவரோடு இருக்க வேண்டும். இன்னைக்கு உலகத்துல இன்னைக்கு சில நாடுகள் என்ன பண்ணாங்க, சில வல்லரசு நாடுகளோட என்ன பண்ணாங்க, ஒரு ஐக்கியம் வைத்திருக்கும் போது அவங்க செய்கிற பெரிய பெரிய ஆயுதங்களெல்லாம் அந்த ஐக்கியமாக இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க, ஐக்கியம் இல்லாதவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஐக்கியமாக இருக்கிறவன் அவனுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இவங்க என்ன பண்ணாங்க, அவங்களோட சேர்ந்து தன்னுடைய வீரர்களை இராணுவ வீரர்களை அனுப்பி அவங்களோட அந்த எதிரியை போரிடுறதுக்கு இவங்க என்ன பண்ண ஒத்தாசையாக வீரர்களை அனுப்புவாங்க. அதை போல அந்த இஸ்ரவேல் நாட்டில் அந்த விளையிற அந்த அந்த இந்த ரெண்டு ஊரில் விளையிற அந்த கோதுமை, அந்த எண்ணெய், தேன், அந்த பிசின் தைலம்னா அந்த ஒட்டக்கூடிய தைலம். இன்னைக்கு அநேக பொருளை ஒட்டுறோம். ஒரு ஒட்ட வைக்கிறோம்னா நம்ம கட்டையை ஒட்ட வைக்கிறோம், இரும்பு ஒட்ட, நிறைய பொருள்களை என்ன பண்ணுறோம், கதவு ஒட்டு வேலைக்கு இன்றைக்கி பிசின் தேவைப்படுதில்லை. அந்த மாதிரி விளையக்கூடிய பிசின் தைலம் அந்த ஊரில் வரும். அதெல்லாம் அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கே வைத்திருக்கிற மக்களுக்கு அவன் கொடுக்குறான். அப்போ நம்ம அப்படிப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகளோடு நம்ம உறவு வைத்திருக்கும் போது நிச்சயமாக நம்ம ஆண்டவர் நமக்கு அவர்கள் மூலமாக நமக்கு உதவி செய்வார். முதலாவது நம்ம ஆண்டவரோட ஐக்கியம் வைக்கணும். இயேசு கிறிஸ்துவோடு நம்முடைய ஐக்கியம் இருக்கணும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம ஆராதனையில் வந்து ஆண்டவரோட ஐக்கியமாக இருக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்துடணும். ஒவ்வொரு மாதமும் நம்ம திருவிருந்து எடுத்து அவரோட ஐக்கியமாக இருக்கணும். இருக்கும்போது தான் நம்ம பஞ்சத்தை அவர் கட்டளையிட மாட்டார். நம்ம தேவையான அரிசி கோதுமை நம்ம கொடுத்து ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டில் சாப்பாடு இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு நம்மை ஆஸ்வதிப்பார். ஆகவே இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தது போல, இப்போ நம்ம ஊரில் ஒரு சந்தை வந்துட்டுன்னா அந்த சந்தையில் என்ன பண்ணுறோம், எல்லா பொருளும் போய் என்ன பண்ணிடுறோம், ஒரு வாரத்துக்கு தேவையான பொருளை சில பேர் வாங்கிட்டு வந்துடுறாங்க. காய்கறியாக சில எல்லாம் வீட்டில் கொண்டு ஃப்ரிட்ஜில் கூட வாங்கி வச்சுக்கிறாங்க. அப்போ அது கொஞ்சம் கொஞ்சம் மலிவு விலையில் கிடைக்கும். ஆனால் கடையில் வாங்கும்போது கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி சந்தைகள், அந்த சந்தையில் அவங்க அந்த கம்மி விலையில் கொண்டு கொடுப்பாங்க. அப்போ அவங்களோட அந்த ஐக்கியம் வைத்திருக்கிற மக்களுக்கு, அந்த நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க, அந்த யூதர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, இஸ்ரவேல் நாட்டிலேருந்து என்ன பண்ணுறாங்க, கோதுமையையும் தேனையும் எண்ணெயும் பிசின் தைலத்தையும் என்ன பண்ணியிருக்காங்க, கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் நம்முடைய ஐக்கியம், அப்படிப்பட்ட மக்களோடு நாம் வந்து ஒரு ஐக்கியம் வைத்திருக்கும் போது, ஆசீர்வாதம் உள்ள மக்களோடு, ஆண்டவருடைய பிள்ளைகளோடு ஒரு ஐக்கியம் வைத்திருக்கும் போது அவர்களுடைய பொருள்களை என்ன பண்ணாலும் நமக்கு கொடுப்பாங்க. அதே போல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட நம்ம ரெண்டாவது தான் அப்படிப்பட்ட மக்களோடு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஐக்கியம் வைத்திருக்க வேண்டும். ஆகவே நம்ம ஐக்கியம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடும் பிதாவாகிய தேவனோடும் நம்ம ஐக்கியம் கண்டிப்பாக இருக்கணும். இருக்கும்போது நம்ம வாழ்வில் ஒரு நாளும் குறைவு வராது. வீட்டில் தேவையான உணவு இருக்கும், ஆகாரம் இருக்கும். இன்னொரு வசனம் நீங்கள் படிச்சீங்கன்னா 27ல 16ஆம் வசனத்தில், சீரியர் உன் வேலைப்பாடான பற்பல பொருள்களின் நிமித்தம் உன்னோட வியாபாரம் பண்ணி மரகதங்களையும் ரத்தனங்களையும் இரத்தாம்பரங்களையும் சித்திர தையலாடைகளையும் உயர்ந்த வஸ்திரங்களையும் பவள பளிங்கையும் உன் சந்தைகளில் விற்க வந்தார்கள். சிரியா நாட்டில் என்ன பொருள் வருதுன்னா, அவங்களோட ஐக்கியம் வச்சுருந்தா என்ன கொடுப்பாங்கன்னா பாருங்க, மரகதம் அதான் நிறைய ரத்தாம்பரம்ன்றது விலை உயர்ந்தது மாதிரி வஸ்திரம். அதே மாதிரி சித்திர தையலாடைகள், வஸ்திரங்கள், அந்த அவங்களாம் அந்த துணி வஸ்திரம் இந்த மாதிரி பொருள்லாம் அவங்க கொடுக்குறாங்க. அவங்கக்கிட்ட அது அதிகமாக உற்பத்தி ஆகுது. அப்போ இப்படிப்பட்ட ஒவ்வொரு மக்களோட ஒவ்வொரு சில பொருள்களை என்ன பண்ண வைத்திருக்கிறாங்க. ஆகவே இந்த நாட்களில் நீங்கள் பாருங்கன்னா, இன்னொரு வசனம் பார்த்தீங்கன்னா 18ஆம் வசனத்தில், தமஸ்கு உன் வேலைப்பாடான பற்பல பொருள்களின் நிமித்தம் சகலவித பொருள்களின் திரட்சி நிமித்தம் உன்னோட வர்த்தகம் பண்ணி கெல்போனின் திராட்சை ரசத்தையும் வெண்மையான ஆட்டு மயிரையும் உனக்கு விற்றார்கள் அப்படின்னு சொல்லப்படும். இங்க திராட்சை ரசம், வெண்மையான ஆட்டு மயிர், இப்போ இதெல்லாம் யாருன்னா தமஸ்குவின் வேலைப்பாடான பற்பல பொருள் நிமித்தம். அப்போ தமஸ்குன்ற ஊரில் ஜெருசலேம் சுற்றுப்பட்டு இடங்கள்ல உள்ளவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி பொருள்களை கொடுக்குறவங்களா இருக்காங்க. ஆகவே நம்ம ஐக்கியம் இன்னைக்கு இருக்கிற கூடுமான வரைக்கும் அதை ஆண்டவர் சொன்னார், நீங்கள் அன்பாயிருங்கள். உலகத்தில் என்ன சொல்றாரு, நீங்கள் அன்பாயிருங்கள். கூடுமான வரைக்கும் எல்லாரோடும் நம்ம அன்பாக இருக்கும்போது அவங்கக்கிட்ட அவங்க மூலமாக சில உதவிகள் நமக்கு சில நேரத்தில் கிடைக்கும். இப்போ நம்ம ஆண்டோட கூடுமான வரைக்கும் ஆண்டவர் சொன்னது, நீங்கள் ஒருவரில் ஒரு அன்பாயிருங்க. முதல்ல ஆண்டோடைய பிள்ளைகளோட அன்பாக இருக்கணும். அப்புறம் உலகத்தில் உள்ள மக்களோட நம்ம அன்பாக இருக்கணும். உலகத்தில் இருக்கிற மக்கள், நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க, அவங்க இயேசு கிறிஸ்து அறியாமலாக இருக்கலாம், அவங்க கூட நம்முடைய அன்பு இருக்கணுன்ற. அப்படி இருக்கும்போது தான் அவங்க மூலமாக சில சில பொருள்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ ஆண்டுடைய பிள்ளைகளோடு இருக்கும்போது, உறவு வைத்திருக்கும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க, நமக்கு வேண்டிய ஆகாரம் அவங்க கிடைச்சிருது. ஆனால் ஆகாரம் மட்டும் இந்த உலகத்தில் போகிறது, வஸ்திரம் நமக்கு துணி வேணும், சரியான ட்ரெஸ் நமக்கு வேணும். இதெல்லாம் யாருன்னா அந்த சீரியர் அவங்க அந்த அந்த உற்பத்தியில் அவங்க தான் என்ன பண்ணுறாங்க, அந்த உற்பத்தி பண்ணுறாங்க. மக்களோட அன்பாக இருந்தால் அவங்க மூலமாக அந்த பொருள்களை பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே அதனால் உலகத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, எல்லா மக்களோட அன்பாயிருங்கள் என்று இயேசு சொன்னார். அப்போ அந்த அன்பை ஆண்டவர் உலகத்துக்கு எடுத்து சொன்னார்னா அவர் அன்பாக இருந்தார். அவர் நம்ம மேலே வைத்த அன்பு நிமித்தமாக தான் தன்னுடைய உயிரே அந்த பூமியில் கொடுத்தார். அவருடைய ஜீவனை நமக்காய் கொடுத்தார். இந்த உலக மக்கள் மேலே வைத்த அன்புனால தான் பாவத்தில் ஜீவிக்கிற ஒவ்வொரு மனுஷனும் பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும். இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பு பரலோக வாழ்க்கைக்கு அவன் ஆயத்தமாக வேண்டும் என்றுதான் தன்னுடைய ரத்தத்தினால் அவனை கழுவுறதுக்காக இந்த பூமியில தன்னை சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். சிலுவை மரணத்தினால அவர் சிந்தப்பட்ட ரத்தம், இந்த பரிசுத்த ரத்தம் உங்களை என்னை கழுவி பரிசுத்தமாக்கும். இந்த பரிசுத்தமாக்கப்பட்ட பின்பு பாவ வாழ்க்கை வாழ்கிறோம், பரிசுத்த வாழ்க்கை வாழ்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிசுத்த வாழ்க்கையை வாழும்படியா அவருக்கு பிரியமான வாழ்க்கை, எல்லாரோடும் அன்பாக இருக்கிற ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுக்கிறார். இப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளெல்லாம் இன்னைக்கு பாருங்க, அநேக இடத்துல நல்ல ஒரு அன்பு இருக்கும். அன்பு இருந்தாலே உதவி செய்கிற மனப்பான்மை இருக்கும், ஒத்தாசை பண்ணுற மனப்பான்மை இருக்கும். அப்போ அப்படிப்பட்டவர்களோடு நம்ம ஐக்கியம் வைக்கும்போது கஷ்ட காலம் என்ன பண்ணுவாங்க, காசு இல்லாமல் கூட என்ன பண்ணுவாங்க, நமக்கு சில உதவி செய்வாங்க. அதுதான் அன்பு, உண்மையான அன்பு அதுதான். அப்போ அந்த அன்பு இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம யாரா ஒருத்தர் உலகத்தில் ஒருத்தர் கஷ்டப்படுறாங்களோ கூட என்ன பண்ணுறோம், அவங்க கிறிஸ்தவர் இல்லாமல் இருந்தால் கூட அவங்க கஷ்டப்படும் போது நாம கூட அவங்களுக்கு உதவி செய்யணும்.
அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம், உதவி பண்றோம். இப்ப ஆண்டவர் வச்சிருந்த, ஆண்டவர் மேல இருந்த அன்பு அப்படியே நமக்குள்ள வந்து நாம உதவி செய்யறவர்களாய் மாறுகிறோம். அவர் இந்த உலகத்துக்கு தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். உலகத்துல நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அந்த அன்பு நமக்குள்ள வந்துடும். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளே அந்த அன்பு வந்துடும். ஆகவே அவரோட உண்மையான ஐக்கியம் நம்ம வச்சிருந்தா நம்ம அநேகர் கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்றிடுவார், நம்மை உயர்த்திடுவார், கனம் பண்ணிடுவார். இந்த பிதாவாகிய தேவன் நம்ம கனம் பண்ணிடுவார். கனம் பண்ணும்போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, நம்மளை பார்த்து திரும்பி போனவங்க கூட ஐயா நின்று வணக்கம்னு சொல்லுவாங்க. காரணம், அந்த அளவுக்கு நம்ம கொடுக்கிறவர்களாய் தேவன் ஆசீர்வதித்தார். ஆகவே நம்முடைய ஐக்கியம் முதலாவது ஆண்டவரோடு இருக்கணும். ரெண்டாவது ஆண்டவருடைய பிள்ளைகள் ஊழியக்காரோட அந்த அன்பு இருக்கணும். அது பிறகு உலகத்து மக்களோட நம்ம கூடுமான வரைக்கும் அன்பாக இருக்கணும். ஏன்னா உலகத்து மக்கள் மூலமாகவும் சில காரியங்கள் நமக்கு நடக்கும். ஆகவே யார் மூலமாக அதான் சொல்லுவாங்க, சிறு துரும்பும் கல்குத்த உதவும்னு சொல்லுவாங்க. யாருமே அற்பமாக நினைக்கக்கூடாது. ஆகவே இந்த உலகத்தில் முதலாவது நம்ம அன்பு வைக்க வேண்டியவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் மேலே அன்பு வைக்கும்போது அந்த அன்பு நம்மை ஆசீர்வாதமாய் மாற்றும். அதே மாதிரி ஆண்டவருடைய பிள்ளைகளோட ஐக்கியம் வைக்கும்போது நமக்கு உறுதுணையாக சில உயர்வுக்கு வழிகாட்டுகிறவர்களாய் அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் நமக்கு உதவி செய்கிறவர்களாய் மாறுவார்கள். அதே மாதிரி உலகத்தில் அன்பு வைக்கும்போது இவர்களிடத்தில் இல்லாத சில ஆசீர்வாதங்களை அந்த உலக மக்களுக்கு நாம் பெற்றுக்கொள்வதனால தான் நம்முடைய வைக்க வேண்டிய இதெல்லாம் பெற்றுக்கொள்றதுக்கு முதல் ஒரு அச்சாரம் யாருன்னு கேட்டால் இயேசு கிறிஸ்து. அதனால ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேலே யார் ஒரு மனுஷன் அன்பு வைக்கிறானோ, அவர் மேலே ஐக்கியம் வச்சு அவர் உண்மையாக தேடுறானோ, அவர் மேலே ஐக்கியமாக இருக்கிறானோ, அவனுக்கு ஒரு குறையும் இருக்காது. எல்லா பொருளும் கிடைக்கும். தேவையான ஆகாரம் வீட்டில் நிறைந்திருக்கும், தேவையான வஸ்திரம் குறைவில் இருக்காது. ஒரு வீடு வாசல் கட்டி ஆசீர்வாத வாழ்க்கை வாழும்படியாய் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஆகவே இந்த நாளில் அந்த நாட்டில் நம்ம பார்த்தோம், அவங்ககிட்ட கோதுமையும் எண்ணெயும் இருந்தது. அதனால அவங்களோட ஐக்கியம் வைத்த அந்த நாட்டு மக்களுக்கு அதை கொண்டு அவங்க என்ன பண்ணாங்க, அதை கொடுத்தாங்கன்னு சொல்லப்படுது. அதே போல் நம்ம ஐக்கியம் இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட நம்ம ஐக்கியம் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில் இந்த பூமியில் வாழ்கிற நாள் வரையிலையும் எந்த குறையில்லாமல் வாழலாம். பட்டினி இருக்காது, பஞ்சம் இருக்காது, தேவையானது எல்லாமே இருந்துகிட்டு இருக்கும். ஆகவே நம்ம ஐக்கியம் அவரோடு இல்லைன்னா அதெல்லாம் பஞ்சம் பட்டினி குறைவுலாம் வரும். ஆகவே அவரோட ஐக்கியம் வைக்க ஆரம்பித்த உடனே கோதுமையே வரவழைக்கிறான், பஞ்சத்தை நம்மள எடுத்து போடுறான். நம்ம வீட்டில் ஒரு நாளும் பட்டினி இருக்காத அளவுக்கு தேவையான பொருள் வீட்டில் வந்து நம்ம வீட்டில் களஞ்சியத்தில் நிரம்பும்படி செய்வார். அதனால் ஆண்டவரை நம்ம கனம் பண்ணுவோம், ஆண்டவரோடு ஐக்கியம் வைத்திருப்போம். அவர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஆண்டவரோடு ஐக்கியம் வைத்திருக்கின்றதை உறுதிப்படுத்துறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஆண்டவரை தேடாமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக தேடணும்னா அவரோட ஐக்கியம் வச்சுக்கணும். தேடலைன்னா நம்ம ஐக்கியம் இல்லைன்னு அர்த்தம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை விட்டு விட்டு வரோம்னா நம்ம ஐக்கியம் இல்லைன்னு அர்த்தம். ஆண்டவரோட ஐக்கியம் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அவருடைய ஆசீர்வாதம்லாம் பெற்றுக்கொள்ளணும்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஆண்டவருடைய ஆலயத்தில் போய் அவரை தேடி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் போது நமக்கு எல்லாம் நிறைவாக அவர் தருவார். கர்த்தர்.